ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to J M K vlog. இன்னைக்கு ஜேஎம்கே vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, அதை நான் சொல்றதை விட என் அசிஸ்டன்ட் சொன்னா தான் பெஸ்டா இருக்கு.
அசிஸ்டண்டா என்ன பார்க்க போறீங்கடா? டொட்டோ டொய் கனவா பொரியல்.
இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா கனவா மைக்கறி, அதாவது கனவா மைக்கறி தான் சமைக்க போறோம்.
இப்ப நிறைய பேருக்கு கனவா குழம்பு தெரியும், ஆனா மைக்கறி தெரியாது.
கனவா கரு கனவா கறி, கனவா பிரட்டல் எல்லாம் தெரியும். ஆனா கூட பேருக்கு மைச்சொதி மைக்கறி தெரியாது. இன்றைக்கு பாத்தீங்கன்னா டேஸ்டா இருக்கும்.
உண்மையிலேயே மைக்கறி தான் டேஸ்டா இருக்கும் கனவாயில.
இன்றைக்கு நாங்க மைக்கறி தான் வைக்க போறோம். நான் தான் சமைக்க போறேன். வந்து பாருங்க எப்படி சமைக்கிறேன்னு.
ஆ வாங்க சமையலுக்குள்ள போகலாம்.
வாங்க இதுக்குள்ள போலாம். தெரியும்.
இப்ப பார்த்தோம்னா சட்டி வச்சிட்டோம். தேவையான பொருட்கள் வந்து வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு, எண்ணெய்,
பெஞ்சிரம், கடுகு, தேங்காய் எண்ணெய், உள்ளி, வெங்காயம், பச்சை மிளகா, கனவா. இங்கால பார்த்தீங்கன்னா மை, அங்கால முட்டை இருக்கு.
கனவா மையம், முட்டை. இப்போதைக்கு இவ்வளோ தான் தேவைப்படும்.
தேவைப்படுது. இப்போ நாங்கள் இவ்வளோத்தையும் சமைக்க போகிறோம். எனக்கு இது இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், கேஸை போட்டு மகாலட்சுமியை ஆரம்பிப்போம்.
ம்
ஓகே, திருவள்ளையை நாங்கள் திருப்பி வைப்போம். ஏன்னாடா ஏற்கனவே திருவள்ளை குத்தி உள்ள எலும்பு தெரிஞ்சது. அதனால அசிஸ்டன்ட் ரெண்டு தேங்காய் தருவோங்க.
சரி
ம்
அசிஸ்டன்ட் ஒரு காலத்துல பெரிய ஹுக்கே நான் தான்.
எப்ப
என்னைய அசிஸ்டன்ட்ன்றீங்களே ஒரு காலத்துல.
எந்த காலத்துல? கிமுவா கிபி சி கிமு
மாமுக்கு முதல்
அம்மா அந்த லெமன் எடுத்து கொடுங்க. இந்தாங்க அம்மா, சில்லுட்டு விடுங்க.
அசிஸ்டன்ட்
சாப்பிட போகணும்.
இல்லை போடுங்க.
மா மா ஆறு ஏன் எப்படி சாப்பிட
நீங்க சாப்பிடலையா? நீங்க அப்படியே கறியா வச்சுட்டீங்க.
சாரி. ம்
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா சட்டியில தண்ணியெல்லாம் வத்தி சட்டியில வந்துட்டு இப்போ நாங்கள் என்ன செய்ய போறோம், எண்ணெய் ஊற்ற போறோம்.
விடுங்க கொஞ்சம். இந்த கனவா எதுல வதங்குறேன்.
காணும் எண்ணெய் எண்ணெய் சாப்பிட்டா கொலஸ்ட்ரால் வரும். அதில் வந்தாச்சு எண்ணெய் பொசு பொசுண்டு முட்டை இடட்டும். அதுக்கப்புறம்
அந்த முட்டையை எடுத்து நாங்க வச்சு சாப்பிடுவோம்.
இல்ல இல்ல பொசு பொசு முட்டை விட்டு விட்டுட்டு ஆள் எட்டடி தள்ளி ஓடிட்டுது.
இல்லப்படி நீங்க வடிவான பிள்ளைகள், உங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்க ஏதோ கொஞ்சத்தை வச்சுதான் மெயின்டைன் பண்றோம்.
ஆ
அதுல எங்கேயாவது என்ன இது பட்டுட்டுடா யோசிச்சு பாருங்க.
நல்லா நடிக்காதீங்க மணி.
என்னன்னாலும் கீச்சிய கடைக்கறி மாதிரி வராது. இருந்தாலும் நாங்க அடிச்சு பிடிச்சு தாளிச்சு எடுப்போம். அதே மாதிரி
போடுங்க வெந்தயத்தை. வெந்தயம் நிறையவே நாங்க போடலாம். என்ன வெந்தயம் வயிற்று உழையாது.
ஏன்னா வயிற்று வயிற்று குத்து
என்ன கனவா வயிறு உழையும், அதுக்கு போடலாம். ம்
வயிறு உழையாது, வயிறு வலிக்கும்.
என்ன படப்ப
உழையும்
வயிறு உழைய மட்டும் வலிக்க மாட்டோம், உள்ளேயும் சரியா
ம்
போட்டாச்சு. அதை நாங்க என்ன செய்வோம், ஒரு கிண்டு கிண்டுவோம்.
கிண்டிட்டு அதுக்கு பிறகு வெட்டி வச்சிருக்கிற உள்ளி,
கிண்டிட்டு உள்ளி
பச்சை மிளகா.
இஞ்சி எனக்கு பயம் இல்லை. பட் என்ன பயன்பட்டு கொஞ்சம் அது தெரிக்கும். உள்ளி, பச்சை மிளகா, வெங்காயம். நான் கரண்டிக்கு பதிலா இந்த கையே வச்சு தாளிப்பேன். அதை நீ பார்த்து பயந்துடக்கூடாதுக்காண்டி கரண்டி வச்சு தாளிக்கிறேன்.
ஆண்டவரே, நீங்க தாளிங்க.
நாங்க பயப்படுற மாதிரியான நாங்க டிசைட் பண்ணோம்.
நாங்க தண்டவாளத்தை த நீங்களாம் அம்மாண்ட பால் தொட்டி பால் குடிச்சு வளர்ந்தவங்க. நாங்க தண்டவாளத்தை கரைச்சு குடிச்சு வளர்ந்த உடம்பு.
ஆ சரிங்க.
ஓ
இப்ப தண்டை வரத கரைச்சி தருவோம். மணி குடிக்கட்டி அடிக்க பாரு. என்ன மணி
அப்படிதான் எங்க அப்பா சொல்லுவேன். நான் எங்க அம்மாவுக்கு வருத்தம் வரும், எங்க அப்பாவுக்கு வருத்தம் வராது. அப்பா சொல்லுவாரு, என்னடி உடம்பு இருக்கு, நாங்களும் தண்டவாளத்தை கரைச்சு குடிச்சு வளர்ந்தோம். அப்படி நான் சொல்லல. அது ஏற்கனவே நாலு எலும்பும் கால் கிலோ சதையும் தான் இருக்குது. அதை வச்சுட்டு நான் பஞ்சு டைலாக் கதைக்கிறதுக்கு அருகுறி இல்லாத ஆள்,
அடி குறியில அடி.
தகுதியே இல்ல.
தெரிஞ்சா சரி.
ஆனா உண்மையா அந்த உள்ளி போட்டு தாளிக்கும் போது வர வாசனைக்கு ஈடு இணையே இல்லைன்னா. கீர்த்தி அக்கா, நான் உங்கள்ட்ட கீர்த்தி கேட்க கூடாது.
இங்க பாருங்க வரேன்.
கீர்த்திக்கு
எங்கட பிள்ளைங்களுக்கு சோடமரம் உரிச்சு கொண்டு வந்து வந்திருக்கு. Thank you.
பட்டு மனுஷத்தை பத்தி பெருமையா ரெண்டு மூணு விஷயம் சொல்லிவிடு.
கிளம்ப உங்களை பற்றி என்ன பெருமையா எடுத்து விடுவேன்.
அப்படி கேப்பீங்களா? இந்த பிள்ளை கேட்காது கீர்த்தி.
உங்க வேலைக்காரிக்கு சட்டு வேலை கொடுத்துருக்கு. அவ சட்டு வேலை கழுவுறா.
பெரிய வேலைக்காரி பிள்ளைய நித்திரை ஆக்குது.
சொல்லுங்க மணி, என்ன கேட்க போறீங்க?
என்ன பத்தி ஏதாவது பெருமையா ரெண்டு மூணு வருஷம் வேணாம், ஒண்ணும் இல்ல.
எருமையை பற்றி பெருமையை என்ன தடுத்து விடுறதா?
அதான் நான் ஒண்ணும் இல்லைன்னுட்டேன்.
எருமை பத்தி பெருமையை பேசுறது எப்பயும் தப்பு.
உண்மையா சரியான
உம் விளங்குதா? எருமையை பற்றி பெருமையா பேசுறது எப்பவுமே தப்பா.
பெருமையா பட்டு
சும்மா இல்ல, அவன் எருமையை சொன்னவன்.
அந்த உண்மையா புளிக்கஞ்சி குடிச்சது எனக்கு இப்ப இன்றைக்கும் குடிக்கணும் போல இருக்கல்ல. திருப்பி கூழ விடப்பட்டு புளிக்கஞ்சி தான் சட்டப்பட்டு இருந்துச்சு.
குழு வச்சோம் நாளைக்கு. என்னடா ஊர் காய்ச்சறது இல்லை. என்ன அது?
அந்த புளிக்கஞ்சி எப்படி இருந்துச்சு?
அவளை பார்க்கணும்னு கட்டுக்கொண்டு வந்தானே.
நான் மட்டும்
அது
I love you too.
கீர்த்தி, நான் இப்படி ஞாயிற்றுக்கிழமையில எல்லாரும் ஒண்டா சமைச்சு சாப்பிட்டு அதெல்லாம் ஒரு தனி சுகம். என்ன
எங்களுக்கு சரியான கவலை என்னண்டா, உண்மையாவே பார்க்க போனீங்கன்னா இங்க எங்களோட ரெண்டாவது அக்கா இல்ல, அவ யாழ்ப்பாணத்துல வெட்டிங் பண்ணி இருக்கிறா. ஸோ அவ விட்டுட்டு தனியா சமைச்சு சாப்பிட்றது எங்களுக்கு பிடிக்க கவலை, சரியான கவலை.
கவலையா இருக்கு.
அதனால நாங்க என்ன செய்யறது, அப்பப்ப அடிக்கடி அக்கா விட்ட வர்றது, பெரிய அக்கா விட்ட.
அவளுக்கு என்ன பிரச்சனை, பெரியதாக என்ன பிரச்சனைண்டா எல்லாம் வாங்கி தரும் கொள்ளும் சமைக்கிறேன்டா என்ன ஆஹ் முழு நாளும் அவதான் சமைக்கிறது. இப்ப எங்களை விட்டியாவது நான் மாதிரி கீர்த்தி மாதிரி சமைக்கிறது.
ஆ கடு.
பெரிய விட்டு பெரிய மட்டும் தான் சமைக்கணும். மூணு நேரமும் பெரிய தான் சமைக்கணும் முப்பது நாளும். அப்ப என்ன நாங்க வந்தா எங்களை கேட்கறது சமைச்சு தாண்டு.
முக்கிய உறுப்பினர்னா எங்கள்கிட்ட வந்து கேட்டிருக்கணும், நிறைய பேர் நினைச்சிருக்கணும். நானும் கீர்த்தியும் மணியும் தான் தம்பியும் தான் சகோதரம் உண்டு. இல்லை, இதை தாண்டி எங்களுக்கு ரெண்டு அக்கா இருக்கு. மூத்த அக்கா, ரெண்டாவது அக்கா
எக்ஸ்ட்ரா
ம்
இருக்கு, மூன்றாவது நான், நாலாவது கீர்த்தி, அஞ்சாவது தம்பி, ஆறாவதா மணி.
ஓகே, இப்போ நான் இதுக்கப்புறம் கனவா போட போறேன்.
இப்ப சித்தி கனவா போட்டு வளர்க்க போறேன்.
நான் தான் கனவா விட்டு எப்படி வடிவா வெட்டி இருக்கிறேன்டா.
நீ ஆறு மணி ஸ்டைலிஷ் குயின் அல்ல.
அம்மா கனவா என் போட வாசம் மூக்க துளைக்குது. இது உண்மை வரலையா?
வருது வருது.
வருது வருது, விலகு விலகு.
ஆ, எனக்கே மூக்கு அடைக்குது.
மூக்கு அடைக்கிறா, மூக்கு துறைக்கிறா.
நான் சில நேரத்துல நினைப்பேன் சேர்க்க சரியில்லைண்டு, சில விஷயத்த பார்த்துட்டு நினைப்பேன் சேர்க்க சரியண்டு. எனக்கு சேர்க்க சரியா புள்ளையா?
சரி,
நான் வாழ்க்கை பூரா அப்படின்னு தனியா இருக்கிறேன்டா நான் சில யோசிப்பேன். ஒருவேளை இவளுகளோட சேர்க்க வச்சிருக்க தான் நான் மட்டும் இன்னும் கமிட்டடா சிங்கிளாவே இருக்கணும்னு. சமைக்க தெரிஞ்ச விஷயம் இப்படியான விஷயங்களை யோசிக்கும் யோசிப்பேன் கீர்த்தியோட. அப்ப
நீங்க எல்லாரும் நீங்க எல்லாரும் வந்து தோளம் முட்டி பாருங்க.
அச்சனூறு.
இப்படியான நேரத்துல யோசிப்பேன், ஒருவேளை கீர்த்தியோட சேர்ந்ததுதான் நல்லமோ.
நாங்க கணவாய் அவிய விடும் போது உப்பும் போட்டு அவிய விடுவோம்.
சமைக்க தெரிஞ்ச
ஏனெண்டா உப்பு சேர்ந்தா தான் கனவா
ஆனா அக்கா தங்கச்சி இருந்தா பாசமா
நான் இப்ப வெளியில போய் வெளியில போய் யார்கிட்டயுமே எனக்கு சமைக்க தெரியும்னு சொன்னா நம்ப மாட்டேன் தெரியுமா பட்டு.
ருசியா இருக்கும். ம், யாருமே நம்ப மாட்டேனா.
ஏன் சொல்லு, என்ன இந்த பிள்ளை சமைக்க தெரியுமான்னு யோசிப்பேன் பட்டு.
ம்
உண்மைப்படி எங்களுக்கு சமைக்க தெரியும்னு எங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
ம்
நேற்று அந்த மரக்கறிக்கார அண்ணா கேட்டாரு தெரியுமா, அம்மா இங்கேன்னு கேட்டுட்டு சாமா அப்ப சந்தேகப்படல தானே.
ம்
இப்ப அம்மா இங்கேன்னு கேட்க கீர்த்தி
ராஜியா
ம்
இல்ல அஜியன் அஜியன் நான் கேட்டதா, அப்ப அஜினா பக்கத்து கிடக்காரன் நான் கேட்டுக்கொண்டுன்றவ இது அப்படியே அவியட்டும் பட்டு
ம் பாருங்க வரேன். இது இல்லாம இப்படி அவிஞ்ச அப்புறது தான் நாங்க மைசக்க போறோம். இது அவிஞ்சு தண்ணியே இருக்கு. கனவால நிறைய தண்ணி வரும்.
தண்ணி இருக்கு, இந்த இருக்கு.
ஓ, தண்ணியில கனவா அவிஞ்சு வரட்டும். நாங்க பா மிச்ச பார்ப்போம்.
அதுக்கப்புறம் அப்ப ம் இல்ல மணி ம் அப்ப அஜினா கேட்டார் எங்க அம்மா என்ன பண்ணாங்க மக்கள் சொல்லிச்சு.
சரியா? ம்.
சாப்பிட்டாங்க
அப்ப அம்மாக்கு ஏலாது இப்படி அம்மா வீட்டு இருக்காண்டா. அப்ப கீர்த்தி சொல்லுது ஏலாது நடக்க சொல்ல அப்ப கேட்டார் நடக்கலாம்னா ஏலாதுன்னு சொல்ல. அப்ப உண்மை வீட்டு எல்லாம் வேலையும் செய்யறது கீர்த்தி ஒண்ணு சொல்ல உண்மை ஒண்ணு இல்ல சந்தேகமா கேட்கிறாரு. ஏன்னா எங்க பக்கம் வேலை செய்யற பிள்ளைய மாதிரியா இருக்கு.
ஆனா
வீட்டுல சட்டமான கழுவுறது, சமைக்கிறது, வீடு வாசல் கழுவுறது, ஒஸ்டும் கழுவுறது, வீடு தும்ப முத்தம் குடுறது எல்லாமே நான் தான்.
ஆறு
ஆறு கேட்டது
ஆறு
நாங்க ரெண்டு பேரும்
ஆறு கேட்டது.
அஜி அண்ணா, அஜி அண்ணா, அஜி அண்ணா, அஜி அண்ணா அப்பா செத்துட்டாரா? ம் அப்ப அவங்க அப்பா அங்க அங்க ஒரு கோழையா விட்டுருக்கான். அவங்க அப்பா எல்லாம் நிக்கிறார் அப்படின்னு.
இருங்க. அப்படி தேங்காய் அடிச்சிட்டு புச்சுக்குன்னு ஏறுவான். மணி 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 பாவா காட்டுட்டாம என்னமோ சொல்ல வர போறங்க.
ஐயோ, கலாக்கறி நாங்கள் இப்போ மைக்கறி இப்படி தாளிச்சு வைக்கிறோம்.
ம் சொல்லுங்க. ம்
இதே மைக்கறி கூட்டியும் வைக்கலாம்.
அது டேஸ்ட் இருக்காது.
அதுதான் டேஸ்ட். ஒரு நாளைக்கு வச்சு காட்டுறேன்.
மை சோதி வைப்பேன்
ஆனா கறியை விட தாளிச்சாதான் வாசம் தூக்கும்.
வாசனை.
தாளிச்ச வரும் கூட்டி எங்க அப்பா கூட்டி வைக்கிற இப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கும்.
ம்
அப்பா கருவாட்டு பெற பிடிக்கும்.
ஒரு நாள் ஒரு நாளைக்கு வைப்போம், அது தாளிச்சு வைப்போம். சரி, தாளிச்சில கூட்டி வைப்போம்.
எங்கட புளி கஞ்சி வீடியோ கார சொல்லியிருக்கிறேன்னா எங்கட தமிழ் புள்ளையா தெரியாது.
ம்
தடுமலுக்கு மானாவரம். நீங்க மாவண்ணா போட்டிருக்கீங்க, தடுமலுக்கு போட்டிருக்கீங்க, தடிமலுக்கு மானாவரம்.
சரி, இனி நாங்க திருத்தி கொள்றோம். என்ன அந்த அவசரத்தில் அடிக்கும் போது நாங்க ஏதாவது அடிக்க அது அது வந்துடும். அதை நாங்க இங்கே அடிச்சுட்டு வந்தானேன்னுட்டு அங்கால மட்டும் அடிச்சுட்டு போடுறது. சரி, இனி திருத்தி கொள்றோம்.
ம்
பாய்.
என்ன பாய் மணி சொல்றீங்க? கனவா வீதி இங்கால பார்த்தா அது காட்டக்கூடாது. என்ன அது நியாமாண்ட சாப்பாடு மிச்சத்தை செய்துட்டு காட்டுறோம். மைதான் சேர்க்க போறோம். மைய என்ன செய்யறோம்டா, இப்படியே உடைச்சு தான் விட போறோம். என்ன அந்த மைய அப்படி பிடிச்சி கசக்கினீங்கன்னா உடையும்.
ம்
அப்படி உடைச்சு விட்டுட்டு செம்ம டேஸ்டா இருக்கு.
நல்ல
நலிமாக்கு கனவா மை பிடிக்குமா?
எஸ் சித்தி,
சித்தி
எஸ் சித்தின்னு சொன்னா எஸ், நோ சித்தின்னு சொன்னா நோ. எனக்கு பெரிய
ஃபுல்லா மை விட்டு நாங்க
நல்லா கிண்டி விடணும். கனவா நல்லா அவிஞ்சிட்டார் தானே. இப்போ இந்த மையை நல்லா கிண்டி விட பிளாக் கலர்ல வந்துடுவேன், கருப்பு கலர்ல வரும்.
வந்துட்டாரா?
பாத்தீங்களா, கருப்பு கலர்ல வந்துட்டாரு. இவர் ஒரு சுள்ளுண்டா அவியட்டும் சரியா. இப்ப மை நல்லா அவிஞ்சிட்டு இப்ப நாங்க என்ன செய்ய போறோம்னா கறித்தூள் தான் சேர்க்க போறோம். கறித்தூள் எங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக் கொள்வோம்.
அதை விட தேவையான அளவுக்கும் தேவையில்லை.
ம் இதுக்கப்புறம் இதுக்கு கொஞ்சம் கட்டி கட்டி பால்ல பால் விட போறோம்.
கேக் கட்டிப்பால் சித்தி, கட்டிப்பால்.
ம்
ஐயோ, இந்த பால் எனக்கு மூக்குள்ள போயிடுச்சு.
இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு
எடுக்க போகிறோம்.
கொதிக்க வச்சு அப்படி பிரட்டி எடுத்தோம்னா
கொதிக்க விட்டா அப்புறம் பழப்புளி விட்டா விஷயம்.
இறக்கி இறக்கின அப்புறம் தான் நான் விடணும். கொதிக்கட்ட நம்ம கிட்ட காட்டுறேன். தேசி புளி
ம் தேசி புளி
இதை பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பு கலர்ல இருக்கிறார். இப்ப நல்லா கொதிச்சு வரட்டும்.
இப்படி அவியட்டும்.
காடுங்க
நல்லா பொங்கி கொதிச்சு வத்தணும். இந்த தண்ணி ஃபுல்லா வத்தணும். வத்தி வந்த அப்புறம் மிச்சத்தை காட்டுறேன். சரியா?
காடுங்க சித்து காடுங்க.
ம்
இப்போ
இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் கனவா முட்டை தான் போட போறோம்.
இன்னும் போடலையா?
கடவுளே ஏசப்பா அந்தோணியாரப்பா இவ்வளோ கனவா முட்டை விட்ட கோப்பையை பார்த்து ஓடி வந்துடணும்.
சரியாக்கா? கனவா முட்டை அவ்வளவுமா? என்ன கோப்பையை பார்த்து ஓடி வரணுமா?
பெரியக்கா
அத்தைய பார்த்தே விட்டு முகத்தை செய்த மாதிரி செய்யதுன்னா எல்லாம்
பிதாமகன் படத்துல.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபைனலாக க கருவாக்கறிக்கு கருவேப்பிலை போட்டு
இறக்க போறோம். என்ன ரொம்ப போட்டாலும் நல்லா இருக்கும். எங்கள்கிட்ட ரொம்ப இல்லாத பச்சா குறையால நாங்க கருவேப்பிள்ளைய போட்டுட்டு இறக்க போறோம்.
அடுப்பு ஆஃப் பண்ணுங்க. தேசி புளி விடும்போது காட்டுறோம்.
மிச்சம் தேசி புளி விடும்போது காட்டுறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் கனவா கறி.
கிளியரா ஃபுல்லாவே கருப்பாக தான் இருக்குது.
சும்மா கருப்பாக இருக்கும்.
நாங்கள் இப்போ எங்களுக்கு அளவான எங்களுக்கு அளவான எங்களுக்கு அளவாக தேசி புளி விடுவோம்.
இந்த கொட்டை எடுங்க.
தேசி புளி சுள்ளுண்டு விட்டால் தான் உண்மையாகவே கனவா கறிக்கு நல்லா இருக்கு.
சுள்ளண்டு இருக்கணும் தேசி புளி.
நிறைய பேர் பல பழப்புளி விடுவீங்க. பழப்புளியோட தேசி புளி நல்லா இருக்கும். ஏன்னாடா எங்கடா நாங்களும் முந்தி விட்டு எனக்கு தெரியாது, அம்மா சமைச்சு தந்துருக்கிறேன். வந்து எங்களோட அப்பா சமைச்சு வந்து சாப்பிடலாங்க.
எங்களோட அப்பா சமைச்சு தர நாங்கள் அப்பைக்கு சாப்பிட்டதில் தேசி புளி தான் நாங்கள் கனகாலமாக விடுறோம். நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கறி வச்சாச்சும் நாங்கள் எங்களுக்கு கொஞ்சம் பேர் நிறைய பேர் தான், நான் கொஞ்சமாக தான் வடிவா தப்பலாக வச்சு நாங்கள் தேசி புளி விட்டோன்னா வாசம் வேறையாக வருது.
வாசம் நிறையவா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னாலே தெரியும் ஃபுல்லாக கனவா தான். இதான் எங்கட கனவா மைக்கறி.
கறி சாப்பிடும்போது பார்ப்போம். பார்த்தீங்கன்னா இந்த சாப்பாட்டு பிளேட்டுக்குள்ள ஒன்று மிஸ் ஆயிருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை. அது ஊர் முட்டை.
ஒரு முட்டை சாப்பிடுவேன்.
நான் ஊர் முட்டை சாப்பிட மாட்டேன்.
அப்போ இன்னைக்கு என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் வெள்ளைக்கறி, கேரட் சம்பல், மீன் பொரியல், ஒரு முட்டை, கனவா மைக்கறி.
ம்
கனவா கறியை கத்திரிக்காய் கறியை சொல்லுது. இல்லை சூடா குழம்பு கறியை விட்டுட்டு இது பெருசா இருக்கு.
கனவா கறி அள்ளுது.
இப்படி கனவாயன் தூக்கி இப்படி விட்டுட்டு
விட கணவாயே ரவுண்ட் ரவுண்டாக பெருசாக விட்டக்கூடாது. சின்ன வடினா தான் டேஸ்ட் வேறு லெவலாக இருக்குது.
வச்சுட்டு
எனக்கே
என்ன பட்டு பட்டு சொல்லுது, நீங்க சாப்பிட்றத பக்கத்துல எனக்கு வாய் ஊறுதான். பட்டு வச்சுட்டா தீத்தி விடுறேன்.
இது ரெண்டு பேரும் சாப்பிடலாம் இது தேவையில்லை.
ம்
இதே மாதிரி குத்தரிசி சோறு தான் நல்லா இருக்குங்க நான் அம்மை கறிக்கு. அதே மாதிரி வெள்ளமாக புட்டு இருக்கணும்.
உடுப்பா காட்டிட்டேன் தங்கச்சிக்கு.
மீன் எப்படி இருக்க மாட்டேன் அந்த ஒரு ரேப்பா இருக்குடா.
ம் உண்மையா சரி, யாரு கனவா கறி வச்சாங்க? அது கனவா கறி சொல்லுங்க.
ஏய் அந்த
மன்னிச்சிட்டா.
வாசம் அடிக்குது.
ம்
நீ வாங்க, நான் ஒரு தீத்தி வரேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ முன்னுக்கு வாங்க,
போங்க.
ஒரு சட்டி எடுத்து விட்டுட்டு வாங்க.
முதலாவது மனசு ரெண்டாவது
ம்
ம்
கொஞ்சம் சோச்சி எப்படி இருக்கு? சாப்பிட்டு பார்த்துக்கோங்க.
கரண்ட் சம்பளம் டேஸ்ட்டுண்ணா.
கெரட் சம்பல் பெருசாக சுவக்கூடாது, சின்னதாக சுவக்கூடாது, பெருசாக சுவ தான் நல்லா நறுக்கு முறுக்குன்னு இருக்கு. ஏ பட்டுக்கு சின்ன வாய் கொஞ்சமாக திட்டுங்க, அது பெரியதா.
கொஞ்சமா தான் வச்சேன். அவளுக்கு அதை விட குட்டி வாயா இருக்கு.
வாங்க அம்மா தீத்தி.
ஐயோ சாப்பிட்டு மாட்டேன்.
ம்
மம்மா என்ன மம்மா
இங்க பாருங்க, உடுப்பே இல்ல.
ஓய் இன்றைக்கு லியாவை பிடிக்கவே தேவையில்லை.
அதான் இந்த பிள்ளை இப்படி தானே இருக்கா?
மது பெருசு அவளுக்கு இது.
அளவு அளவேண்ணா
ம் புள்ள வாய வடிவா முழுங்க என்ன சொன்னேன்?
பாத்தீங்களா, எனக்கெல்லாம் தீத்தேல. ஆ எஸ்கூஸ் மீ,
உங்களுக்கு சாப்பாடு உங்களுக்கு லியா தான் இன்றைக்கு சாப்பாடு சாப்பிடுங்க.
இங்க வா வா.
சாப்பாடு அடி தூள்
ம்
சட்டப்படி இருக்கு. நல்ல உழைப்பா நல்லா இருக்கும்.
லனி லனிமா சீப்பு
என்ன?
ம் ஆஹா எல்லாம் சீப்பாக இருந்தாங்க, அது கலர் இருக்கக்கூடாது, சுடு வைக்கும்.
சீப்பு சீப்பு
என்ன
என்ன
ஐயோ கால் கடிக்குது.
வாங்க
மை குழம்புண்டு. ஆனால் எங்களுக்கு கூட மை ஜோதி தான் பிடிக்கும்.
நீங்க கட்டுறீங்க.
மேடம்
ம்
இன்னும் நாளைக்கு மைஜோதி பிளாக் போடுறோம்.
வச்சுட்டா
இசி சும்மா இருங்க. ஏமா கோவம் வந்துடும்.
எங்க சுத்தி மண்டை உள்ள சுருட்ட முடி கண்ணி.
இல்ல கிசினா அப்ப எனக்கு முன்னாலே இந்த புள்ளைய
சித்தி
சொன்னதை கேட்டதா மணி? மண்டை புள்ள சுருட்ட முடியா.
சாரி சித்தி, சாரி சித்தி. இந்த பிள்ளையோட முடி எப்ப என்ன முடி.
ஓ உங்களுக்கு நீட்ட முடியணும்னு நம்ம வாழ்ந்த தலையை நக்கல் அடிக்கிறீங்க. நான்
ஆயா அப்படி இல்ல. வா நாங்க ஜோலியா விளையாடுவோம் வா.
அப்படியே மதுவை கா
சந்தோஷம் அப்படி சொல்றாரு.
அப்படி ரெண்டு பேரும் பக்கம் நாக்க காட்டுங்களேன்.
நம்ம சாப்பாடு ஒரு லெவல். உங்களுக்கு தெரிஞ்சு எனக்கு கத்த கனவா கறியை விட கத்திரிக்காய் கறி தான் பிடிச்சிருக்கு.
கத்திரிக்காய் கறிக்கு வாழைக்காய் போட்டு வெள்ளைக்கறி வச்சுட்டு சுள்ளுண்டு புளி விட்டா நல்லா இருக்கும். எந்த ஒரு வெள்ளைக்கறிக்குமே சுள்ளுண்டு புளி விடணும்.
கனவா
எங்களுக்கு தெரியும் அது கனவாண்டு. கனவா
தரமாட்டா. எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
அப்படியே காட்டுங்க.
அதுவும் கணவாய மணி இவ்வளவு ஈஸியா தூக்கி தருவாளா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
கனவாண்டா எங்களுக்கு உயிர். கனவா இறால், இறாலுலேயும் சின்ன இறாலும் குளத்து இறாலும்.
Same to you.
பட்டுக்கும் கனவா பிடிக்குமா?
பட்டுக்கு நண்டு தான் கூட பிடிக்கும்.
ஆ நல்லா பிடிக்கும். பெரிய நண்டும்
பெரிய வந்து சதை இருக்கு, அதுல குழம்புல தர மனசுக்கா பிடிக்கும்.
ம்
அது சரி, நீ எங்க எங்கட என்ன அப்ப அப்படித்தான்.
பிள்ளைனாமணி பெரிய நண்டு தசை இருக்கலாம், அதை எடுத்து குழம்புல சட்டு சாப்பிட்டா ஆஹாவாம்.
அம்மன் போல பாத்துக்கிறேன்.
ம்
பெரிய நண்டு சதை இல்லை, குழம்பு தட்டு சாப்பிடு. நான் இல்ல நடுக்கு கண்ணை முடியாக வேணாம். நான் ஒரு சர்ப்ரைஸ் வரேன் மேங்க சுட்டேன். நான் கண்ணை மூடிட்டு இல்ல கண்ணை மூடிக்கொண்டு இப்படி இருக்கிறேன்.
ம் ம்
யாரு ஃபர்ஸ்டா எனக்கு சாப்பிடுறது அவங்களுக்கு தான் சென்னைக்கு சொண்டு.
ம்
ஓகே
ம்
ம் கண்ணை மூடையில
ம்
கண்ணை மூடையில. ஹாய்
திரும்ப திரும்ப
பிள்ளை ஏமாத்தாதீங்கடி.
லலிமா லலிமா லலிமா
இங்க வாங்க, இங்க வாங்க.
வாங்குங்க வாங்குங்க.
அக்கா
நீங்க சும்மா விளையாடுனாங்க, வாங்க.
அப்ப நான் தான் முதல்ல இருந்தேனா?
அம்மா ரூபாய் தானே எப்படி இருக்கு சாப்பாடு? இந்த மணிச்சித்தா வச்ச கறி
எங்க அப்பா பெருசா போடுவேன்.
இன்றைக்கு ஒரு ஆள் என்னோட சேரவே இல்லை. நாளைக்கு நான் தூக்கவே மாட்டேன்.
என்னுடைய சேரையில பிறகு
டே ஃபுல்லா என்னோட தானே சேர்றாங்க. சித்தி இப்படி செஞ்சுட்டு ஃப்ரீயா என்ன வெறுக்கிற மாதிரி ஏதாவது செஞ்சு கிஞ்சி விட்டுறாங்க.
செய்வேன். உன்னை பார்த்தாலே ஓடுற மாதிரி செய்வேன்.
சிஸ்டர்.
சாப்பாடு ஃபினிஷ். எனக்கு பல்லு கொதிக்க கனவா தப்பு இல்லாம இருக்கு.
சரி கனவா சப்பாட்டியும்
அதனால என்ன செய்ய போறேன், நான் இப்ப மணி நான் இருக்கிறது நான் எடுக்க போறேன்.
அந்த ஆப்பரேட்டிங் கித்தி கொடுக்கணும் ஊற்ற மாட்டேன்.
கணவன் சாப்பிடாட்டியும் வீடியோ முடிச்ச அப்புறம் என்ன செய்வேன், வழி இருந்துட்டு பிறகு சாப்பிடுவேன். சும்மா சும்மா
என்ன கருப்பு கருப்பெல்லாம் சாப்பிடுறீங்க பிரியாவா விட்டுட்டு?
என்ன கோப்பி
சாப்பாடு எப்படி? ஆட்டி புளி.
தொண்டை பிடிக்கல விடுங்க.
அப்படியேம்மா
நல்லா இருக்குப்பா.
உண்மையாவே சூப்பரா இருக்கு. அதில் வடிவா நீங்க வடிவா விளக்கமா சொல்லியிருக்கிறீங்க தானே எப்படி வைக்கிறேன்னு.
ம்
வேணும்னா நீங்களும் தெரியாதாக்கள் வச்சு சாப்பிட்டு பாருங்க அப்படி இருக்குன்னு. உண்மையிலே நல்லா இருக்கும். சில பேருக்கு ஒத்துக்கொள்ளாது, வயிறு வலி வரும். அதுக்கு நல்லா இஞ்சி உள்ளி வெந்தயம் கூட போட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
முறுக்கமில்லையும் போடுங்க. கூட வயிறு வலி வருமண்டா முறுக்க அந்த முடிவு
வயிறு வலியும் வரும். முறுக்கமில்ல போடாட்டியும் முறுக்கம் பட்டை ஒன்று சின்ன வெட்டி அதுக்கு போட்டு விட்டீங்கன்னா ஓகே.
முறுக்கமில்லே அதை எடுத்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும். இப்போ நீங்கள் கருகப்பில ரொம்ப போடுற மாதிரி முறுக்கமில்ல போடலாம்.
முருங்கன் பட்டையும் கறி வச்சுட்டு எடுத்து எடுக்கலாம் வெளியில. அதை செஞ்சு பாருங்க, நல்லா இருக்கும். சரி என்ன
கணவாயை சாப்பிட்டு நல்ல பார்க்க பல்லு கொதிக்குது,
கடவுளே, இப்ப காய்ச்சல் வந்து ஒரு கிழமைக்கு மேலே ஆயிட்டு இன்னும் என் தங்கச்சிக்கு வாய் சுகமாக இல்லை.
பல்லு கொதிக்குது.
அப்ப இந்த கடை சாப்பிட போயிடும்.
சரி, அப்ப நாங்க வீடியோ முடிச்சுக்கொள்வோமா?
சரி
இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். உங்களுக்கு எங்க வீடியோ ஓகே.
வரேன், கை கழுவிட்டு வந்து சொல்லுவோம்.
எப்படி இருக்கு சாப்பாடு?
சாப்பாடு நல்லா இருக்குது. அதுவும் என்ன மகள் இருக்கிறாளோ, இந்த ரெண்டாவது மகள் லனி, அவாக்கு சாப்பாடு தீத்தி தீத்தி சாப்பிட்டது எனக்கு அச்சாவா இருக்கு.
அந்த தீத்தி தீத்தி சாப்பிடணும்னு இங்க வந்து பிள்ளையோட இருந்து சாப்பிட சந்தோஷமா இருக்கு. அது எங்களை விட எப்படியுமே நாங்க சமைச்சிட்டு நாங்க நாலு பேர் இருந்தானே, அது இந்த ஒரு மாதிரி இருக்கு மனசுக்கு.
நாளைக்கு
சாப்பிட்டா நிம்ம நான் இன்றைக்கு நிம்மதியா இருக்கல.
இப்படி காட்டுங்க.
அப்பப்போ கொஞ்சம் இடங்கள் மாறணும்.
பெரிய அவனவன் சகோதரத்தையே தள்ளி வச்சு பழகுறான். இது பெரியக்கா எங்களை போய் சொல்லி கூப்பிடுறது வீட்டை. ஐயோ கடவுளை, பெரியக்கா நீ கூப்பிட்டுட்டு இன்றைக்கு அக்கா கூப்பிட்டது வேலி அடைக்கணும் வாங்க வீட்டேன்னு சொல்ல.
பெரியக்கா நாங்க கண்ணால் வரையில்லைண்டா
அப்ப கீர்த்தி வீடியோ கிட்டது. அப்ப கணவன் வாங்கி காய்ச்சிருவாங்க. ஓ வாங்க காய்ச்சுவோம் வேலி அடைப்போம் கொள்வோம்னா கூப்பிட்டது. ஆனா வேலி அடைக்கிறது சரி, அவள் தனியா தானே, அவன் தானே தானே பாவம், நாங்களும் வருவோம் மட்டும் தான் வந்தது. எல்லாருமே நானும் அக்காவும் சேர்ச்சுக்கு போயிட்டு அப்படியே சேர்ச்செல்லாம் வந்துட்டோம். கீர்த்தி அக்காவும் அம்மாவும் அப்படியே வெளியே வந்துட்டோம். அப்ப வந்து பார்த்தா வேலி அடைக்கல, சும்மா சொல்லி எங்களை கூப்பிட்டது. என்ன அதான் இந்த மத்ததுதான் இந்த சகோதரம் பண்ணாலுமே இந்த புறத்தி பார்த்து தான் பழகுறது.
நாங்க வரணும்ன்றது
அந்த ஐயோ என்ன வீட்டு அந்த ஒன்று வாங்கி நான் கொடுக்குறேன் கொள்றேன். இது நம்மள பொய் சொல்லிடல, வான்னு சொன்னா வரப்போறோம். நான் இதுக்கே
இல்ல, நீங்க வாங்க சொன்னாலும் வர மாட்டீங்க, அதனாலதான்
அதான் அதான் பொய் சொல்லிலாம் நம்மள கூப்பிடுறாள் பாரு இப்படி ஏண்டு. இனி லனி உங்க அம்மா கூப்பிடட்டு உங்க அம்மாக்கும் வெட்டி வைக்கிறேன் பாரு காலுக்கு கீழே. ஆனா நல்லா இருக்கு.
நான் லனியை பார்க்கத்தான் வந்தேனா.
நான் நான்
நானும் என்ன ரெண்டாவது மகளை பார்க்கத்தான் வந்துட்டோம்.
நான் இந்த ரெண்டு பிள்ளையில தான் பக்கம் என்னத்த
முட்டை கண்ணி.
மை அது இப்படி மைக்காரி தாளிச்சு வச்சு அப்படியே இந்த மாதிரி கூட்டி வச்சிருந்தா
இல்ல.
சரி.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம். ஏனெண்டா எங்களுக்கு நிறைய வேலை இருக்கு. நான் மிச்ச வேலையே பார்க்கணும். அதனால் இப்போ நாங்கள் வீடியோவை முடிச்சு கொள்ள போகிறோம்.
முடிக்க போறோம். உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க,
கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க.
இன்னொரு வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். பாய்.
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 அனுப்படிங்க வந்து என்கிட்ட வந்துட்டு பாய் சொல்ல வேலுக்கு.
நிறைய சொந்தக்காரங்களுக்கு இருக்கிறேன் யூடியூப்ல வடிவா வரணுமா?
ஆ அம்மா ஒன்றுமில்லை,
சரி சரி, ம் பாய் சொல்லுங்க,
பாய் சொல்லுங்க.
பாய்
பாய். உங்களை அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம். சொல்லுங்க.
பாய். எங்களை அடுத்த
பட்டு ஏன் மறுபடியும் சொல்லுங்க.
சொல்லுங்க.
உங்களை நான் அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம்.
நாங்கள் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம்.
அச்சோ இந்த பிள்ளைக்கு வெக்கம்.
Okay, bye.